தமிழகத்தில் ஒரு பள்ளியை கூட தரம் உயர்த்தவில்லை, ஆனால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என கூறிக்கொள்கிறார் தமிழக முதலமைச்சர் என நன்னிலம் வடக்கு ஒன்றிய பகுதிகளில் அதிமுகவின் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தொகுதிக்கு உட்பட்ட நன்னிலம் வடக்கு ஒன்றிய பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருவாரூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் தலைமை தாங்கி ஆலோசனை வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வடக்கு ஒன்றிய பகுதிகளான வேலங்குடி, திருக்கொட்டாரம், காளியாக்குடி, கடகம், தலையூர், பில்லூர் உள்ளிட்ட 25 ஊராட்சி பகுதிகளில் உள்ள 56 பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆலோசனைகளை வழங்கி பேசினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், தமிழகத்தில் ஒரு பள்ளியை கூட தரம் உயர்த்தவில்லை, ஆனால் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என விழா நடத்துகிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இந்த ஆட்சியில் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. மக்கள் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என விரும்புகின்றனர் என்ன பேசினார். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் பாலாஜி, நன்னிலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் CPG அன்பு, தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் அறிவொளி, தஞ்சை மண்டல இணைச் செயலாளர் சசிகுமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு தஞ்சை மாவட்ட செயலாளர் விக்னேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவர் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வேற யாரும் பங்கெல்லாம் போட முடியாது, வேற யாரும் அதில் பங்கு போட முடியாது. எந்த திட்டம் இதை பேருக்காக சொல்லக்கூடாது, பேருக்காக திட்டங்கள் இருக்கக்கூடாது. இந்த ஆட்சியாளர்கள் தோல்வி அடைந்திருக்கார்கள். அதைத்தான் மக்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார்கள். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான அந்த எண்ணம் மக்களுக்கு எதற்காக தோன்றுகிறது என்று சொன்னால், இந்த ஆட்சியில நடப்பது எதுவுமே மக்களுக்கு தேவையான திட்டங்கள் இல்லை. பேர் வைக்கிறார்கள். தமிழ்ல அதுக்கு ஒரு புதுசு புதுசு பேரை வச்சு அதோட முடிச்சிடறாங்க, அதோட முடிஞ்சிருது. அதனால எனது அன்பிற்கினிய எனது அருமை சகோதரர்கள் சகோதரிகள் கடுமையாக உழைத்து மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்துடைய ஆட்சி கட்டில அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமர்த்த வேண்டும். அண்ணன் எடப்பாடி அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும். உறுப்பினராக எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது நான் அம்மாவிடத்தில் சொன்னேன், அம்மா, நான் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து வருகின்றிருக்கிறேன். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பேர் சொல்லிக் கொள்கிற பீத்திக் கொள்கிற திமுக ஆட்சியாளர்களை கேட்கிறேன். கல்லூரியை கொண்டு வந்தது நாங்கள், குடவாசல் கல்லூரியை கொண்டு வந்தது நாங்கள், நல்ல வளையமானுக்கு பாலிடெக்னிக்கை கொண்டு வந்தது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திருத்துறைப்பூண்டிக்கு 60 ஆண்டு காலம் கம்யூனிஸ்டுகள் கோரிக்கை வைப்பார்கள், கல்லூரியை கொண்டு வா, கல்லூரியை கொடு, கல்லூரியை கொடு என்று போராட்டம் நடத்தினார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். கிடைக்கவில்லை. அதை கொடுத்தது அம்மா. கோட்டூர் போன்ற ஊர்களுக்கு ITI கொடுத்தது அம்மா. எல்லா ஊர்களும், பல ஊர்களில் மிடில் ஸ்கூல நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுத்திருக்கிறோம். உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி கொடுத்திருக்கிறோம். இந்த தரம் இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால ஏதாவது ஒரு ஊர்ல ஒரே ஒரு பள்ளியை தரம் உயர்த்தினார்களா என்று சொன்னால் இல்லவே இல்லை. இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இல்லை. கேட்கணும், பெறணும், வாங்கணும், கொடுக்கணும். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஒரே ஒரு பள்ளியை கூட தரம் உயர்த்தி கொடுக்காமல், ஒரே ஒரு பள்ளி கூட தரம் உயர்த்தப்படாமல் கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு என்று விழா நடத்தினால் எந்த வகையில நியாயம்?